என் அன்பான பிள்ளையே, உன் இதயத்தில் இப்போது ஒரு சுமை இருக்கிறது. அது வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள் உன்னை அழுத்துகிறது. அது கணக்கில் இருக்கும் எண்கள் மட்டுமல்ல, அது மன அழுத்தம். அது இரவில் தூக்கத்தை கெடுக்கும் சிந்தனை. அது எப்படி அடைப்பேன் என்ற முடிவில்லா கேள்வி. இன்று நான் உனக்கு நேராகச் சொல்கிறேன், உன் மீதுள்ள சகல கடன் சுமையும் உடையும். நீ பலமுறை முயற்சி செய்திருக்கலாம். கொஞ்சம் அடைத்தாய். மீண்டும் ஏதோ செலவு வந்தது. வட்டி சேர்ந்து சுமை அதிகரித்தது. சில நேரங்களில் உனக்கு தோன்றியிருக்கும், இது ஒருபோதும் முடிவடையாது. ஆனால் கேள், கடன் நிரந்தரம் அல்ல, அது ஒரு காலநிலை. அந்த காலநிலை முடியும். உன் வாழ்க்கையின் பருவம் மாறுகிறது. கடன் சுமை மனிதனை மூன்று வழிகளில் தாக்கும். முதல், பயம். இரண்டாவது, வெட்கம். மூன்றாவது, நம்பிக்கை இழப்பு. இன்று நான் இந்த மூன்று சங்கிலிகளையும் உடைக்கிறேன். பயம் உடையும். நீ இனி எதிர்காலத்தைப் பற்றி நடுங்க மாட்டாய். நீ அமைதியாக யோசிக்கத் தொடங்குவாய். வெட்கம் உடையும். நீ உன்னை குறைவாக பார்க்க மாட்டாய். கடன் உன் அடையாளம் அல்ல, அது ஒரு நிலை மட்டும். நம்பிக்கை இழப்பு உடையும். நீ மீண்டும் நம்பத் தொடங்குவாய். நான் வெளியே வருவேன் என்று சொல்லுவாய். என் அன்பான பிள்ளையே, விடுதலை ஒரே நாளில் முழு தொகை அழிந்து விடுவது மட்டுமல்ல, அது ஒரு செயல்முறை. முதலில் உன் மனம் விடுதலை பெற வேண்டும். பிறகு உன் முடிவுகள் தெளிவாக வேண்டும். பிறகு உன் செயல்கள் ஒழுங்காக வேண்டும். இந்த மூன்று படிகளையும் நான் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கிறேன். இன்று முதல் நீ திட்டமிடத் தொடங்குவாய். எதை முதலில் அடைக்க வேண்டும் என்று தெரியும். எதை நிறுத்த வேண்டும் என்று புரியும். எப்படி சேமிக்க வேண்டும் என்று தெளிவாகும். நான் உனக்கு ஞானம் தருகிறேன். நான் உனக்கு ஒழுங்கு தருகிறேன். நான் உனக்கு தைரியம். நான் உன் வருமானத்தில் புதிய ஓட்டத்தை திறக்கிறேன். அது கூடுதல் வாய்ப்பு ஆகலாம். அது உயர்வு ஆகலாம். அது எதிர்பாராத உதவி ஆகலாம். அது சிறியதாக ஆரம்பித்தாலும் அது நிலையான ஓட்டமாக மாறும். நீ கவனிப்பாய். சில தேவையற்ற செலவுகள் குறையும். சில வீணான வெளியேற்றங்கள் நிற்கும். சேமிப்பு உருவாகும். சுமை மெதுவாக குறையும். ஒரு நாள் நீ உன் கணக்கை பார்த்து ஆச்சரியப்படுவாய். இது எப்படி இவ்வளவு குறைந்தது என்று. அதுதான் உடைதல். அதுதான் விடுதலை ஆரம்பம். நீ இப்போது உன் இதயத்தில் இப்படிச் சொல்லு: கர்த்தாவே, என் கடன் சுமையை உன் கையில் வைக்கிறேன். எனக்கு ஞானம் கொடு. எனக்கு ஒழுங்கு கொடு.
எனக்கு புதிய வாய்ப்பு திற. என் சங்கிலிகளை உடை. இந்த வார்த்தைகள் வெறும் ஜெபம் அல்ல, அது அறிவிப்பு. உன் வாயால் நீ அறிவிக்கும்போது உன் மனம் மாற்றம் அடையும். உன் மனம் மாறினால் உன் வாழ்க்கை மாறும். நான் உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். வட்டி சுமை தளரும். கடன் தொகை குறையும். உன் மனம் அமைதியாகும். உன் வீட்டில் சமாதானம் வரும். உன் வாழ்க்கையில் நிதி சுதந்திரம் மலரும். நீ ஒருநாள் பின்னோக்கி பார்த்து சொல்வாய், அந்த காலம் கடினம்தான். ஆனால் அது என்னை அழிக்கவில்லை. அந்த சுமை உடைந்தது. அந்த சங்கிலி முறிந்தது. என் அன்பான பிள்ளையே, நீ இப்போது கைவிடாதே. நீ தளராதே. நீ பயப்படாதே. நீ இந்த வார்த்தையை கேட்கும்போது உன் உள்ளத்தில் ஒரு கனமான சுமை இருக்கிறது. அது வெறும் கணக்கில் இருக்கும் எண் அல்ல, அது உன் மனதில் தினமும் சுற்றும் எண்ணம். அது உன் அமைதியை கெடுக்கும் கவலை. அது எப்படி இதை முடிப்பேன் என்ற முடிவில்லா கேள்வி. இன்று நான் உனக்கு தெளிவாகச் சொல்கிறேன், உன் மீதுள்ள சகல கடன் சுமையும் உடையும். நீ பல முறை முயற்சி செய்திருக்கலாம். ஒரு கடனை அடைத்தாய், இன்னொரு கடன் வந்தது. வட்டி சேர்ந்து சுமை பெரிதானது. சில சமயம் உனக்கு தோன்றியிருக்கும், நான் எவ்வளவு உழைத்தாலும் இது குறையவே இல்லையோ. ஆனால் கேள், கடன் ஒரு நிலை. அது உன் வாழ்க்கையின் அடையாளம் அல்ல, அது உன் முடிவு அல்ல. கடன் மனிதனை மூன்று வழிகளில் கட்டிப் போடும். பயம், அவமானம், நம்பிக்கை இழப்பு. இன்று நான் இந்த மூன்று சங்கிலிகளையும் உடையும். நீ இனி எதிர்காலத்தை நினைத்து நடுங்க மாட்டாய். நீ அமைதியாக யோசிக்கத் தொடங்குவாய். அவமானம் உடையும். நீ உன்னை குறைவாக பார்க்க மாட்டாய். கடன் உன் மதிப்பை நிர்ணயிக்காது. நம்பிக்கை இழப்பு உடையும். நீ மீண்டும் எழுவாய். நான் வெளியே வருவேன் என்று பேசுவாய். என் பிள்ளையே, விடுதலை என்பது ஒரே நாளில் எல்லா கணக்கும் பூஜ்யமாகிவிடுவது மட்டும் அல்ல, அது ஒரு பயணம். முதலில் உன் மனம் விடுதலை பெற வேண்டும். பிறகு உன் சிந்தனை ஒழுங்குபட வேண்டும். பிறகு உன் செயல்கள் மாற்றம் அடைய வேண்டும். இந்த மாற்றத்தை நான் இப்போது உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கிறேன். நீ இனி குழப்பமாக இருக்க மாட்டாய். எதை முதலில் அடைக்க வேண்டும் என்று தெரியும். எதை நிறுத்த வேண்டும் என்று புரியும். எப்படி சேமிக்க வேண்டும் என்று தெளிவு வரும். நான் உனக்கு ஞானம் தருகிறேன். நான் உனக்கு கட்டுப்பாடு தருகிறேன். நான் உனக்கு தைரியம் தருகிறேன். மேலும் உன் வருமானத்தில் ஒரு புதிய ஓட்டத்தை நான் திறக்கிறேன். அது சிறியதாக ஆரம்பிக்கலாம். ஒரு கூடுதல் வாய்ப்பு, ஒரு உயர்வு, ஒரு திடீர் உதவி, ஒரு புதிய திறமை வெளிப்பாடு. அது மெதுவாக பெருகும். அந்த ஓட்டம்தான் உன் கடன் சுமையை குறைக்கும். நீ கவனிப்பாய். தேவையற்ற செலவுகள் குறையும். வீணான வெளியேற்றங்கள் நிற்கும். சேமிப்பு உருவாகும். உன் சுமை மெதுவாக தளரும். ஒரு நாள் நீ உன் கணக்கை பார்த்து ஆச்சரியப்படுவாய். இது எப்படி இவ்வளவு குறைந்தது என்று. அது உன் முயற்சி, என் கிருபை. நீ இப்போது உன் இதயத்தில் அறிவிக்க வேண்டும். கர்த்தாவே, என் கடன் சங்கிலியை உடையு. என் மனத்தில் அமைதி கொடு. என் கையில் ஒழுங்கு கொடு. என் வாழ்க்கையில் புதிய வாய்ப்பு திற. இந்த வார்த்தைகள் வெறும் ஜெபம் அல்ல, அது உன் நம்பிக்கையின் அறிவிப்பு. நீ பேசும்போது உன் உள்ளம் பலப்படும். உன் உள்ளம் பலமானால் உன் முடிவுகள் தெளிவாகும். தெளிவான முடிவுகள் விடுதலையை உருவாக்கும். நான் உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். வட்டி சுமை குறையும். கடன் தொகை தளரும். உன் மன அழுத்தம் நீங்கும். உன் வீட்டில் சமாதானம் மலரும். உன் வாழ்க்கையில் நிதி சுதந்திரம் தோன்றும். நீ ஒருநாள் பின்னோக்கி பார்த்து சொல்வாய், அந்த சுமை என்னை உடைக்கவில்லை. அந்த காலம் என்னை ஞானமாக்கியது. அந்த கடன் சங்கிலி உடைந்தது. இன்று இந்த வார்த்தையை நீ கேட்கும் நேரத்தில் உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு சுமை இருக்கிறது. அது மற்றவர்களுக்கு தெரியாமல் நீ சுமந்து கொண்டு நடக்கும் ஒரு பாரம். அது வெறும் பணக்கடன் அல்ல, அது மன அழுத்தம், அது அவமானம், அது சில சமயம் கண்ணீராக மாறிய இரவுகள். இது எப்போது முடியும் என்று நீ பலமுறை கேட்டிருக்கிறாய். ஆனால் இன்று நான் உனக்கு தெளிவாகவும் அதிகாரத்தோடும் சொல்கிறேன், உன் மீதுள்ள சகல கடன் சுமையும் உடையும். நீ நினைத்திருக்கலாம், என் வாழ்க்கை முழுவதும் இந்த சுமையோடுதான் இருக்க வேண்டுமா? எவ்வளவு உழைத்தாலும் ஏன் குறையவில்லை? நான் செய்த தவறுகளுக்கான தண்டனையா இது? என் பிள்ளையே, இது தண்டனை அல்ல, இது முடிவும் அல்ல, இது ஒரு பருவம். பருவம் மாறுவது போல இந்த நிலையும் மாறும். நீ இந்த இடத்தில் நிரந்தரமாக வைக்கப்படவில்லை. கடன் என்பது ஒரு சங்கிலி போல தோன்றலாம். அது உன் சிந்தனையை கட்டி வைத்திருக்கலாம். அது உன் கனவுகளை குறைத்திருக்கலாம். சில நேரங்களில் நீ பெரிய திட்டங்களை யோசிக்க கூட பயந்திருக்கலாம், என்னிடம் ஏற்கனவே கடன் இருக்கிறது என்று. ஆனால் இன்று நான் அந்த சங்கிலியை தொடுகிறேன். அது தளர ஆரம்பிக்கிறது.
கடன் சுமை மனிதனை மூன்று வகையில் தாக்கும். முதல், உள்ளமைதி குலைவு. நீ அமைதியாக அமர்ந்தாலும் மனதில் கணக்குகள் ஓடிக்கொண்டே இருக்கும். இரண்டாவது, உறவுகளில் பதட்டம். சிறிய விஷயமும் பெரிய சண்டையாக மாறலாம், ஏனெனில் உள்ளே சுமை இருக்கிறது. மூன்றாவது, எதிர்கால பயம். நாளை எப்படி என்ற கேள்வி தினமும் எழும். இன்று நான் இந்த மூன்று தாக்கங்களையும் முறிக்கிறேன். முதலில், உன் மனதில் அமைதி வர ஆரம்பிக்கும். காரணம் தெரியாமல் ஒரு லேசான உணர்வு உனக்கு வரும். அந்த அமைதிதான் விடுதலையின் முதல் அறிகுறி. பிறகு உன் சிந்தனை தெளிவாகும். நீ இனி பதட்டமாக முடிவெடுக்க மாட்டாய். நீ ஒழுங்காக யோசிப்பாய். எதை முதலில் அடைக்க வேண்டும்? எதை நிறுத்த வேண்டும்? எப்படி சேமிக்க வேண்டும் என்று தெளிவு வரும். அடுத்ததாக, உன் வாழ்க்கையில் வருமானத்தின் கதவு திறக்கும். அது பெரிய தொகையாக ஆரம்பிக்காமல் இருக்கலாம். ஆனால் அது தொடர்ச்சியான ஓட்டமாக இருக்கும். ஒரு கூடுதல் வேலை வாய்ப்பு, ஒரு உயர்வு, ஒரு புதிய திறமை மூலம் வருமானம், ஒரு எதிர்பாராத உதவி. நீ கவனிப்பாய். முன்பு வீணாக வெளியேறிய பணம் இப்போது தங்கும். தேவையற்ற செலவுகள் குறையும். சேமிப்பு உருவாகும். நம்பிக்கை வளரும். என் அன்பான பிள்ளையே, விடுதலை என்பது ஒரே நாளில் கணக்கை பூஜ்யமாக்குவது மட்டும் அல்ல, அது ஒரு செயல்முறை. நான் உனக்கு கிருபை தருகிறேன், நீ அதில் நடக்க வேண்டும். நீ திட்டமிட்டு வாழ ஆரம்பிக்க வேண்டும். நீ ஒழுங்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நீ பயத்தை விட வேண்டும். நீ உன் இதயத்தில் இப்போது இப்படிச் சொல்லு: கர்த்தாவே, என் கடன் சுமையை உன் கையில் வைக்கிறேன். என் மனதில் அமைதி கொடு. என் வாழ்க்கைக்கு ஞானம் கொடு. என் சங்கிலிகளை உடை. இந்த வார்த்தைகள் வெறும் ஜெபம் அல்ல, அது உன் எதிர்காலத்தின் விதை. ஒரு நாள் நீ உன் கணக்கை பார்த்து ஆச்சரியப்படுவாய். இது எப்படி இவ்வளவு குறைந்தது என்று நீ பின்னோக்கி பார்த்து சொல்வாய். அந்த காலம் கடினம்தான், ஆனால் அது என்னை உடைக்கவில்லை. அந்த கடன் சுமை என்னை தாழ்த்தவில்லை. அது என்னை ஞானமாக மாற்றியது. உன் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும். நீ கடன் இல்லாமல் நிற்பாய். நீ அமைதியாக உறங்குவாய். நீ எதிர்காலத்தை பயமின்றி பார்க்குவாய். நீ பிறருக்கு உதவக்கூடிய நிலைக்கு வருவாய். அதுவே உண்மையான விடுதலை. நான் உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். வட்டி சுமை தளரும். கடன் தொகை குறையும்.
உன் மனம் லேசாகும். உன் வீட்டில் சமாதானம் மலரும். உன் வாழ்க்கையில் நிதி சுதந்திரம் நிலைக்கும். என் பிள்ளையே, நீ இப்போது கைவிடாதே. இன்னும் சில நாட்கள் இருக்கலாம். இன்னும் சில சோதனைகள் இருக்கலாம். ஆனால் முடிவு நல்லது. நான் சொல்கிறேன், உன் மீதுள்ள சகல கடன் சுமையும் உடையும். உன் வாழ்க்கையில் நிதி சுதந்திரம் பிறக்கிறது. இது தொடங்கிவிட்டது.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் எங்கள் சேனல் மெம்பர்ஷிப்ல ஜாயின் செய்து இணைந்து கொள்ளுங்கள். சிறப்பு ஜெபங்களும் பிரத்யேக செய்திகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றன. மேலும் சூப்பர் thanks மூலம் இந்த சேவையை ஆதரிக்கலாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.